எசேக்கியா செய்தது வாய்த்தது பைபிள் சொல்லல, செய்தது எல்லாம் வாய்த்தது என்று வேதம் சொல்லி இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எசேக்கியா செய்தது எல்லாம் வாய்த்தது என்று வேதம் சொல்லி இருக்கிறது. என்ன செய்தான்? அப்படி என்ன செய்தான்? எசேக்கியா ஒரு ராஜா. என்னத்தை அவன் என்ன செய்தான்? என்ன செய்ததெல்லாம் வாய்த்தது அப்படின்னு நம்ம வேதத்துல வாசித்தோம் அப்படின்னா, நான் வேகமா ஒரு 5-6 காரியத்தை டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போறேன். நீங்க ஊழியக்கார கூட்டத்துல பேசுறது எளிதான். ஏன்னா நம்ம கோடு போட்டா நம்ம ரோடு போட்டோம். அதனால ரொம்ப விளக்கமா பேச வேண்டியதில்லை. எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது அப்படின்னா என்னையா அவர் செய்தார் அப்படின்னா, நீங்க எடுத்துக்கொள்ளுங்க 2 நாளாகம புஸ்தகம் 29ஆம் அதிகாரம், 29ஆம் அதிகாரத்துல வாசிக்கலாம். 3ஆம் வசனம் வாசி. கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆலயத்தை பழுது பார்த்தால் நல்லா கவனிங்க, ஆசாரியர்கள் பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக வேதம் சொல்லுது, ஆசரிக்காமல் இருந்த பஸ்கா ஆசரிக்கப்படுகிறது. அடுத்ததாக அதுல முரட்டாட்டம் உள்ள கனக கழுத்துள்ள ஜனங்க எல்லாத்துலயும் இருப்பான் இல்லையா? Praise the Lord. இப்போ நீங்க தப்பா நினைக்க வேண்டாம், நம்ம எல்லாம் பாஸ்டருங்க தான். இப்போ இந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்துறாங்க. இப்போ ஒரு 99.9 பாஸ்டர்ஸ் ரொம்ப நல்லதுங்க. இந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்த ரொம்ப பிரயோஜனமா இருக்குதுங்க. நல்ல செய்தி கொடுக்குறாங்க, நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்ல டீ கொடுக்குறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க, நல்ல ஆராதனை ஜெபம்னு சொல்ல 99.9% இருக்கும். ஆனா 0.1% எதுக்கு என்ன சும்மா மீட்டிங் நடத்தின்னு என்ன என்ன பெருசாங்க நடக்குதுன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கும். அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா இருக்கும். அப்படி இருந்தா தான் நம்ம மனுஷன். ஹல்லேலூயா. ஹீரோன்னு ஒருத்தன் தான், வில்லன் ஒருத்தன் இருக்கணும் இல்லையா? கண்டிப்பா நம்மள யாரோ ஒருத்தரை பிசாசு உருவாக்கி வச்சிருப்பான், யாரோ ஒருத்தரை ஏற்படுத்த. என்ன பெருசா மீட்டிங் நடத்துறாங்கன்னா என்ன பெருசா, நாங்க கேட்காத செய்தியா, நாங்க கேட்காத ஜெபமா, நாங்க சாப்பிடாத சாப்பாடா என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருப்பல. அந்த மாதிரி 4 பேர் இங்க இருக்கிறான். அந்த மாதிரி ஒரு கூட்டம் இங்க பஸ்காவை ஆசரிக்க பல வருஷங்களுக்கு பிறகு பஸ்காவை ஆசரிக்கிறார்கள். அதிலும் பரிசுத்தமாய் தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளாம எழுதிருக்கிற பிரகாரம் பஸ்காவை ஆசரிக்காம அசுத்தத்தோடு ஆசரிக்கிறார்கள். அதற்காக ஒரு ஜெபம் பண்ற அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவருடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தமா ஆசரிக்க ஜனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். சத்தம் அல்லே சொல்லுவோமா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரியுதுன்னு தெரியல. புரியுதா? புரியுது. இப்ப அப்படியே நடக்குது. அப்படியே அப்படியே வந்த உடனே இப்ப அடுத்தது யுத்தம் வருகிறது. சனகெரிப் ராஜா வருகிறான், அசிரிய ராஜா சனகெரிப் வருகிறான். வந்து அவன் பயங்கர சவால் விடுகிறான். என்ன சொல்றான்? ஒரு கடிதத்தை எழுதுகிறான், ஜனங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியை சொல்றான். நான் பாரு, சுத்தி இருக்கிற உங்க எருசலேமை சுற்றி இருக்கிற, இஸ்ரவேலை சுற்றி இருக்கிற, யூதாவை சுற்றி இருக்கிற எல்லா ராஜாக்களிடத்தில் யுத்தம் பண்ணி எல்லாரும் ஜெயிச்சுட்டேன். அவருடைய பிதாக்களின் தெய்வங்கள் ஒருத்தரையும் அவர் கையிலிருந்து காப்பாற்ற இல்லை. அதனால உங்கள் பிதாக்களின் தெய்வமும் உங்களிடத்தில் என்னிடத்தில் உங்களை காப்பாற்ற முடியாது. ஆனா எசேக்கியா சொல்லுவான், கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் காப்பாற்றிடுவார், கர்த்தர் ஜெயம் தருவார், இப்படியா சொல்லுவான். அவனை நம்பாதீங்க அப்படின்னு இந்த சனகெரிப் சவால் விடுகிறான். ஆனால் எசேக்கியா இவன் சொன்னது போலவே கர்த்தரை நம்புங்கள், அவர்களோடு இருக்கிறதை பார்க்க நம்மோடு இருக்கிறவர் பெரியவன் சொன்னது போல கர்த்தர் இவன் ஜெபத்தை கேட்டு ஒரு தூதனை அனுப்பி ஒரே ராத்திரியில் 1,85,000 பேரை கொன்று போட்டு சனகெரிப் பின்னிட்டு ஓடி அதனுடைய பிள்ளைகளாலே கொலை செய்யப்பட்டு இந்த காரியத்தில் கர்த்தர் எசேக்கியாவின் காரியத்தை வாய்க்க செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே அப்படியே நம்ம திரும்பி போனா, அப்படி கொஞ்சம் தூரம் போனா இப்ப வியாதி வந்துருச்சு. வியாதி வந்த உடனே ஆண்டவர் சொல்லிட்டாரு, உன் நாட்கள் முடிஞ்சிருச்சுப்பா, நீ சாக போற, அதனால உன் வீட்டு காரியத்தை என்ன ஒழுங்குபடுத்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நல்லா கவனிச்சுங்க. நம்ம நிறைய நேரங்களில் டாக்டர் நம்மளை பார்த்து சொல்லுவான், 6 மாசத்துல இவர் செத்துருவாருன்னா 60 வயசானோட சாகவே மாட்டோம். நம்ம எல்லா ரிசல்ட் எல்லாம் சொல்லுவோம், பிளட் டெஸ்ட் ரிசல்ட் சொல்லுவோம், கொலஸ்ட்ரால் சொல்லுவோம், பிரைஸ் சொல்லுவோம், ஹல்லேலூயா, எல்லாம் சொல்லுவோம். ஆனா நம்ம உயிரோட தான் வாழ்ந்துட்டு இருப்போம். நீங்க ஒன்னும் ஆக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. நீங்க 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பானா, 100 நாள் உயிரோட இருக்க மாட்டான். சமீபத்துல நடிகர் ராஜேஷ், அவர் கிறிஸ்தவர், கெல்லட் ஹை ஸ்கூல்ல அவர் டீச்சரா இருந்தாரு, நல்லா தெரியும் எங்களுக்கு. அதனால அவர் ஒரு பேட்டியெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா பயங்கரமா நான் வந்து கடவுளை நம்பினேன், இப்போது ஜாதகத்தை நம்புகிறேன், இப்படி எல்லாம் பயங்கரமா அவர் பேசிட்டு இருந்தார். நிறைய பேசியிருந்தார், அறிவுபூர்வமான காரியங்கள்லாம் பேசுவாரு. என்ன செய்தி சொல்றானா, எல்லாருக்கும் ஜாதகம் சொன்னார், இவருக்கு ஜாதகம் தெரியல அப்படின்றான். இப்ப சொல்றான், அவரு திடீர்னு இறந்துட்டார், திடீர்னு நைட்டு சிக்கானார், காலைல இறந்துட்டார். நீங்க கவனிச்சுங்க. இப்ப டாக்டர் இப்படி சொல்லுவான். ஆனா எசேக்கியாவோட வாழ்க்கையில நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, இதோட ஊழியக்காரர், உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் பிரச்சனை வந்துருச்சு, இந்த பிரச்சனை வந்து டாக்டர்கிட்ட போறீங்க, எதை சொன்னாலும் நம்பாதீங்க, உங்களுக்குரிய நாள் முடிகிற வரைக்கும் நீங்க சாகவே மாட்டீர்கள். அல்லேலூயா. உங்களுக்கு குறித்த நாள் வருகிற வரைக்கும் கர்த்தர் உங்களை உயிரோட வச்சிருப்பார். உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் நிச்சயம் செய்து முடிக்காமல் எடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. எசேக்கியா சொல்றார், நேரம் வந்துருச்சுப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எசேக்கியா நாள் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஒரு மனுஷன் வாழ்க்கையில நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, திடீர்னு எல்லாம் சாவு வராது. சாவு திடீர்னு நமக்கு தான் வருமே தவிர அவருக்கு திடீர்னு கிடையாது. ஆல்ரெடி டிசைடட், அவர் எழுதி வைத்தபடிதான். பிறக்க ஒரு காலம் உண்டு, நட ஒரு காலம் உண்டு, விதைக்க ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டு இல்லையா? அப்ப நம்ம பிறக்கும் போது நம்முடைய மரிக்கிறாள் துன்மார்க்கன் மட்டும்தான் காலத்திற்கு முன்னே சாகிறான் என்று பிரசங்கி எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் பரிசுத்தவான்கள், தேவனுடைய ஊழியர்கள், தேவனுடைய பிள்ளைகள் காலத்துக்கு முன்னே யாரும் சாகிறது இல்ல. அவர் என்னைக்கு குறிச்சு வச்சிருக்கா அன்னைக்கு தான் சாகிறான். அப்ப எசேக்கியா ராஜாவின் நாள் முடிந்து விட்டது. ஆனால் இவன் அழுது அப்படி ஒரு அவர் ஜெபம் பண்றான், இன்ஸ்டன்ட் பிரேயர். கர்த்தர் பயங்கர ஒரு ஆச்சரியமா அவரோட வாழ்க்கையில நல்லா கவனிங்க, நீ நல்லா ஆயிடுப்பா, சாக மாட்டப்பா, நான் நல்லா ஆயிடுவேன், நீ சாக மாட்டேன்னு சொல்ல, உன் நாட்களோட 15 வருஷத்தை கூட்டுவேன் என்று சொன்னார். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அப்படின்னா அப்ப அவன் நாட்கள் முடிஞ்சிருச்சு. அப்போ பைபிள்லயே ஆயுசு நாட்கள் அதிகப்படுத்தப்பட்ட ஒரே ஆள் யாருன்னா எசேக்கியா ராஜா மட்டும்தான். சுத்தமல்ல சொல்லுமா? ஏன்னா அவர் கூட்டுவன் தான் சொல்லி இருக்கிறார். அவர் இன்னும் நீ சாக மாட்டப்பா, இன்னும் நல்லா இருப்பா, 15 வருஷம் உயிரோடு இருப்பேன்னு சொல்லல, உன் நாட்களோட 15 வருஷத்தை கூட்டுவேன். இப்போ அப்படியே நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா ராஜாவாகி முதலாம் வருஷம் முதலாம் மாதத்துல ஆரம்பிச்சு இவன் மரண, அதாவது மரணத்தை குறித்த காரியம் வரைக்கும் எசேக்கியா செய்தது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்தார். இப்ப நான் அப்படியே செய்திக்கு வரேன். இப்ப நான் கேட்டேன், எலியாவோட பெரிய ஆளா எசேக்கியா, யோவான் ஸ்நானோட பெரிய ஆளா எசேக்கியா, பவுலோட பெரிய ஆளா, அல்லது பேதுருவோட பெரிய ஆளா, மோசேயோட பெரிய ஆளா? பெரிய ஆள் தான். எப்படி எப்படி எலியா பிரசங்கம் பண்ணி ஒரு தேசம் முழுவதும் கர்த்தருக்கு சொந்தமா மாறிச்சானா? இல்ல, ஒரு கூட்டம் மாறிச்சு. ஆனா ஒரு கூட்டம் பின்தங்கியே இருந்தது. எலிசாவின் நாட்கள் ஒரு கூட்டம் பின்தங்கியே இருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா யோவான் ஸ்நானகன் காலத்துல ஒரு கூட்டம் பின்னாலேயே இருந்தது. இப்படி நீங்க கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஊழிய காலத்துல அப்படி இருந்தது. ஆனா இந்த எசேக்கியாவின் காலத்துல ஒட்டுமொத்த தேசத்தை தேவனுக்கு நேராக திருப்ப தேவன் உதவி செய்தார். ஆமாங்க, ஆலயம் பழுது பார்க்கப்பட்டு திறக்கப்பட்டது, ஆசாரியர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டார்கள், பஸ்கா கொண்டாடப்படுகிறது, பின்மாற்றம் அடைந்து வணங்கா கழுத்துள்ள அவனம் மனம் திரும்ப கர்த்தர் கிருபை செய்கிறார். எதிர்த்து வருகிற ராஜாவை யுத்தமின்றி சத்தம் ரத்தமின்றி கத்தியின்றி கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறார். இல்ல சொல்ல மாட்டீங்களா? மேடைகள் தகர்க்கப்படுகிறது, என்ன சொல்றது, எல்லா விக்கிரக தோப்புகள் அழிக்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வந்த எனக்கு தெரிஞ்சு நீங்க வேதத்துல வாசித்து ஒருவேளை நீங்க முடிஞ்ச பிறகு நீங்க ஆராய்ச்சி செய்து ஒருவேளை என்னுடைய நம்பர் பாஸ்டர் ஆரோன் இருக்கு, முடிஞ்ச எனக்கு நீங்க செய்தி அனுப்பலாம், இல்ல போன் பண்ணி பேசலாம். இல்லடா இல்லையா இவனோட அவன் தான் எழுப்புதல் வீரன் நீங்க சொல்லலாம். ஆனா தைரியமா சொல்லுகிறேன், வேதத்துல மிகப்பெரிய எழுப்புதல் வீரன் என்றால் இந்த எசேக்கியா ராஜா தான். சத்தமல்ல சொல்லுமா? கேளுங்க, எழுப்புதல் என்ன? இப்ப ஒரு எழுப்புதல் ஒரு ஃபேண்டசியா மாறிடுச்சு. ஒரு அதுக்கு என்ன சொல்றது, ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆகி போச்சு. எழுப்புதல்னா என்ன? உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். யார் சொன்னது? மாற்றம், ரிவைவல். அதனுடைய meaning, what is the origin? அதாவது ரிவைவல் ஆரிஜின், அதாவது ஒரிஜினல் மொழிபெயர்ப்பு என்ன தெரியுமா? மாற்றம், வேற ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா. நம்மளுக்கு அதுக்கு ஒரு எழுப்புதல் ஒரு பேரை கொடுத்து அது பயங்கரமா கொண்டாடுறாங்க. ஆனா எழுப்புதலே வரல. நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம் எழுப்புதல் எழுப்புதல்னு. நிச்சயமா சொல்றேன், மாற்றம் என்பதுதான் ரிவைவலுடைய எழுப்புதலுடைய உண்மையான வார்த்தை. சத்தம் அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ இந்த எசேக்கியா ராஜா பதவி ஏற்று அவன் வாழ்ந்து முடிக்கிறதுக்குள்ள அவன் முழு தேசத்திலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு எழுப்புதல் வீரனாக இருந்தான். நீங்க